வர்ணனையற்ற பரலோக பிதா, என் ரட்சகர் மற்றும் ஆண்டவர் ஆன இயேசு கிறிஸ்துவின் சக்தி வாய்ந்த நாமத்தில் நான் உன்னிடம் வருகிறேன். என் முழு மனதோடு நான் நம்புகிறேன், என் பாவங்களை மன்னிப்பதற்காக இயேசு தமது மதிப்புமிக்க இரத்தத்தை ஊற்றினார் மற்றும் அவரின் தியாகத்தின் மூலம் நான் மன்னிக்கப்பட்டேன், மீட்பு பெற்றேன் மற்றும் எந்த விதமான தீர்ப்பிலும் இருந்து விடுபட்டேன். ஆண்டவரே, என் மனதையும் இதயத்தையும் கைப்பற்ற முயற்சிக்கும் எந்தவொரு கவலை, பயம் மற்றும் எளிமையான தன்மை ஆவியையும் நான் நிராகரித்து மறுக்கிறேன். உன் வார்த்தை கூறுகிறது, ஈஸ்வரன் எங்களுக்கு பயத்தின் ஆவியைக் கொடுக்கவில்லை, ஆனால் சக்தி, அன்பு மற்றும் தன்னியக்க ஆவியைக் கொடுத்துள்ளார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் அதிகாரத்தில் நான் அனைத்து பயத்தின் சங்கிலிகளையும் உடைத்து, கிறிஸ்துவில் எனக்கு உள்ள ஜெயம் அறிவிக்கிறேன். மேமாட்டி இரத்தத்தின் மூலம் நான் மூடப்பட்டு பாதுகாப்பு பெற்றும் வலுவடைந்தும் உள்ளேன். நான் அறிவிக்கிறேன், நான் கடவுளின் பிள்ளை, இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தின் மூலம் தூய்மையடைந்தவன் மற்றும் புனிதமானவன். என்னிடமிருந்து உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் வெற்றி பெறாது, பயத்தின் எந்த ஆவியும் என்னை அடக்க முடியாது, ஏனெனில் இயேசுவின் இரத்தம் எனது கவசமும் என் ஜெயமுமாகும். பவித்ர ஆவி, என்னை சாந்தி, துணிவு மற்றும் மாற்றமில்லாத நம்பிக்கையால் நிரப்பி வைக்கவும். என் கவலை உன் பரிபூரணமான சாந்தியால், என் பயம் நம்பிக்கையால், என் எளிமை சக்தியாலும் துணிவாலும் மாற்றப்படட்டும். உன் அருவருப்பான நினைப்பில் நான் நடக்கலாம். நான் என் உணர்வுகளில் நம்பிக்கை வைக்காது எனக்கு ஊற்றப்பட்ட இரத்தத்திலும் குருசின் சக்தியிலும் நம்பிக்கையுடன் நடப்பதை தேர்வு செய்கிறேன். இயேசு, உன்னுள் நான் சுதந்திரம், சாந்தி மற்றும் நம்பிக்கையைக் கொண்டுள்ளேன். அனைத்து புகழும் உனக்கே உரியது. உன் மதிப்புமிக்க இரத்தத்தின் மூலம் நான் எல்லாவற்றிலும் வெற்றியாளன் என்று நான் அறிவிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் சக்தி வாய்ந்த மற்றும் மகிமையுள்ள நாமத்தில் ஆமேன்.